பிறந்த குழந்தைகள் ஆரோக்கியமான வளர்ச்சியை பெறுவதற்கு தாய்ப்பால் இன்றியமையாதது. குழந்தையின் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு உதவக்கூடியது. அப்படிப்பட்ட தாய்ப்பாலை வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்தக்கூடாது. ஆனால் சிலர் இதை வணிக நோக்கத்துக்காக பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். ஆன்லைனில் தாய்ப்பால் விற்பனை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்போது சென்னையில் ஒரு கடையில் தாய்ப்பாலை பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை மாதவரம் பகுதிக்கு உட்பட்ட KKR garden 1வது தெருவில் முத்தையா என்பவருக்கு சொந்தமான லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்ற பெயரில் மருந்து மொத்தம் மற்றும் சில்லறை வணிகை மையம் நடத்தி வருவது தெரிய வந்துள்ளது. இந்த மருந்து வணிக மையத்தினை சென்னை மாதவரம் தபால் பெட்டி பகுதியைச் சேர்ந்த முத்தையா என்பவர் நடத்தி வருகிறார்.
யூனிசெஃப் கைட்லைன்ஸ் படி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எவ்வரி மினிட்ஸ் ஒரு பேபி வந்து டை ஆகுது. அது தடுக்கிறதுக்கு தான் mother's milk is the best. So mother's milk இல்லாத பட்சத்தில் ஐஏபி ஏஏபி கைட்லைன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா donor mother milk is the best ஆப்ஷனுங்கிறாங்க. So அதனால நாங்கள் வந்து most of the government hospital, private ஹாஸ்பிட்டலில் அவேர்னஸ் க்ரியேட் பண்ணி if whichever mothers excess milk இருக்குன்னா அவங்க வந்து டொனேட் பண்ணலாம். Rather than wasting that milk, they donate. We can give the to the hospital at very very economical price. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மதர்ஸ் மில்க் வந்து ஒரு 50 ml பாட்டில் 1248 விற்கிறாங்க. பட் எங்களோடது வந்து we have to help the baby by providing economical. So அதனால நாங்கள் 50 ml பாட்டில் வந்து 500க்கு நாங்கள் கொடுத்துட்டு பேபிக்கு ஹெல்ப் பண்ணுறோம். இது ஒரு மார்ச்சில் ஸ்டார்ட் பண்ணோம். பட் லாஸ்ட் வீக் நாங்கள் நியூஸில் பார்த்தோம் எஃப்எஸ்ஐ வந்து கேன்சல் பண்ணாங்க. இந்த மந்த்லேருந்து நாங்கள் பண்ணுறதில்ல. ஸோ அசப்னோ இதான் நடந்தது.
இந்த நிலையில் இவரது மருந்து கடையில் சட்டவிரோதமாக தாய்ப்பாலை பாட்டிலில் அடைத்து விற்பனை செய்யப்படுவதாக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை அடுத்து லைஃப் வேக்சின் ஸ்டோர் என்ற அந்த மருந்து கடையில் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். அங்கு சுமார் 50க்கும் மேற்பட்ட பிளாஸ்டிக் பாட்டில்களில் தாய்ப்பால் அடைக்கப்பட்டு விற்பனைக்கு வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த பாட்டில்களை பறிமுதல் செய்த திருவள்ளூர் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட கடையின் உரிமையாளர் முத்தையாவிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். மேலும் இந்த தாய்ப்பால்கள் எங்கிருந்து எப்படி கிடைத்தது, இதனை எப்படி இவர் பதப்படுத்தி விற்பனையில் ஈடுபட்டு வந்தார் என்பது குறித்தும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
அடைக்கப்பட்ட தாய்ப்பால் கமர்ஷியலைசேஷன் விற்பனைக்காக எந்த ஒரு ஆணையும் பிறப்பிக்கப்படவில்லை. எஃப்எஸ்எஸ்ஐயால் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது முற்றிலும் தடை. தாய்ப்பாலை எந்த சூழ்நிலையும் விற்பனைக்காக commercialisation of breast milk is banned. இந்த சூழலில் கடந்த ஒரு 10 நாட்களுக்கு முன்னாடி தரங்கள் சென்ட்ரல் லைசன்சிங் அத்தாரிட்டி டாக்டர் அருளானந்தம் மூலமாக ஒரு பெறப்பட்ட ஒரு புகாரின் அடிப்படையில் கடந்த ஒரு வார காலமாக ஆய்வு செஞ்சுட்டு வரோம். இந்த இடத்த கண்டுபிடிக்க முடியல. அவருக்கு இது போன்ற புரோட்டீன் பவுடர், அந்த புரோட்டீன் பவுடர் விற்பதற்காக நாம் வந்து லைசன்ஸ் கொடுத்துருக்குறோம். அந்த லைசன்ஸின் அடிப்படையில் இவங்க அந்த லைசன்ஸ் நம்பரை போட்டு இது போன்ற தாய்ப்பாலை எடுத்ததாக சொல்லப்படக்கூடிய மதரோட நேம்லாம் போட்டிருக்கிறாரு, இதில் தேதியெல்லாம் போட்டிருக்கிறாரு. இந்த எந்த தேதி 11 மணிக்கு இந்த மதர்கிட்ட கலெக்ட் பண்ணோன்னு சொல்கிறாரு. அவர் எந்த ஆதாரமற்ற தகவல்கள் நிறையா கொடுக்குறாரு. அது விஷயமா நாங்கள் தீவிர விசாரணை பண்ணிகிட்ருக்கோம். அதை எடுத்து ஒரு தாய்ப்பால் அடைக்க பதப்படுத்திய human breast milk, pasteurised human breast milk அப்படின்னு கொடுக்கப்பட்ட ஒரு லேபிளில் இது அடைச்சி விற்கிறாரு. இது நேற்றைய தினம் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நிறுவனத்தை டெம்பரவரியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தோம். பட் அதை உறுதிப்படுத்தி இன்னைக்கு காலையில் உறுதிப்படுத்திட்டு அதற்கான ஒரு சாம்பிள் உணவு மாதிரியை எடுத்து கிண்டி லேபுக்கு உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்களின் ஒப்புதலோடு அனுப்பிச்சிருக்கிறோம். இப்போ இதை எமர்ஜென்சி ப்ரொஹிபிஷன் நோட்டீஸ் கொடுத்து அவசர தடை ஆணையை வந்து உணவு பாதுகாப்பு ஆணையர் அவர்களுக்கு பரிந்துரைத்து இந்த இடத்த பெர்மனெண்ட்டாக சீல் பண்ணிடுவோம். இதை பகுப்பாய்வு கூடத்தின் முடிவின் அடிப்படையில் உணவு பாதுகாப்பு தரங்கள் சட்டம் 2006 படி இவர் மேல் வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கின் முடிவில் இவருக்கு தண்டனை வழங்கப்படும்.
ப்ராடக்ட் இங்கே தயாரிச்சிருக்கிற இந்த ப்ராடக்ட் வந்து கிளியராக எஃப்எஸ்எஸ்ஐயோட ரூல்ஸ், ரெகுலேஷன், ஸ்டாண்டர்ட்ஸ் இதை வயலேட் பண்ணுற ஒரு இதுங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து அவங்க எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் மூலிமா தயாரிக்கவே கூடாது. எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸில் கிளியராக மேண்டேட் இருக்குது, mother's milk cannot be licensed under a food category அப்படின்னு கிளியராக ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அதுக்கு ஸ்டாண்டர்ட்ஸே கிடையாது. அந்த ஸ்டாண்டர்ட்ஸை வயலேட் பண்ணி இவங்க இந்த ப்ராடக்டை எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸ் கீழே தயாரிச்சிருந்துருக்காங்க. எங்களுக்கு இந்த மாதிரி தயாரிக்கிறாங்க அப்படின்னு சென்ட்ரல் எஃப்எஸ்எஸ்ஐ லைசன்ஸுக்கு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்ததுங்க. அதை நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணதில் அந்த யூனிட் திருவள்ளூர் மாவட்டம் ஸ்டேட் அத்தாரிட்டி கீழே வருது அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது. உடனே சார் டாக்டர் போஸ் அவருக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணோம். சார் உடனே ஆக்ஷன் எடுத்து உடனே ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸரை இங்கே அசைன் பண்ணி இன்ஸ்பெக்ஷன் பண்ணதில் இவங்க தயாரிக்கிறாங்க அப்படிங்கிறது உறுதிப்பட்டிருக்கிறது. இதில் ஃபர்தராக we will investigate. இது மாதிரி ப்ராடக்ட் தயாரிக்கவே கூடாது. இது it is இதோட இம்பேக்ட் வந்து குழந்தைங்களுக்கு. ஏன்னா இது தாய்ப்பால் எடுத்துகிட்டு போய்ட்டு வேறு ஒரு குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். இது எப்படி தயாரிக்கிறாங்களே, இதில் கண்டாமினேஷன் எதாவது ஆகுதா? சார் சொன்ன மாதிரி வந்து இப்போ இதில் ஃபெர்மெண்ட் ஆகிடுச்சுன்னா, பாலுங்கிறது ஈஸியாக ஃபெர்மெண்ட் ஆகக்கூடிய ஒரு பொருள், கெட்டு போகக்கூடிய ஒரு பொருள். இது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி விற்பனை செய்கிறாங்க, யாருக்கு கொடுக்குறாங்க, என்ன டைம் லிமிட்ல இருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஃபர்தராக we will investigate. ஆனால் ஒரு முதல் அறிக்கையாக இதை அவங்க தயாரிக்கவே கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான விஷயம். அந்த பேசிஸில் இந்த யூனிட்டை we will be sealing and taking action. ஃபர்தராக ஆல் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்டத்திலையும் இந்த மாதிரி எதாவது தயாரிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு we will be definitely taking action.
மேலும் இவர் விற்பனை செய்து வந்த லைஃப் வேக்சின் என்ற மருந்து மொத்த வணிக மையத்திற்கு சீல் வைத்து முத்தையாவை விசாரணை வளையத்திற்குள் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கொண்டு வந்துள்ளனர். கைப்பற்றப்பட்ட சுமார் 50க்கும் மேற்பட்ட பாட்டில்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் சோதனைக்காக கிண்டியில் உள்ள ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்துள்ளனர். அங்கு வரும் ஆய்வு முடிவுகளை வைத்தே அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பது தெரிய வரும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.